இதோட எத்தனை சான்ஸ் சொல்றது இல்லைன்னா நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன் விஜய் சேதுபோதியோட ஐயோ அவ்வளவு ஸ்வீட்டுங்க அந்த அந்த பையன் பையனே சொல்லிக்கிறப்ப பரவாயில்லையா ஆமா அந்த பிள்ளை அவ்வளவு அவ்வளவு நம்ம பிள்ளை எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா எனக்கு மட்டும் இருந்து மட்டன் பிரியாணி தம்பி ரொம்ப லேட்டா வந்து அனைவருக்கும் வணக்கம் கருடன் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ மேடையில் உட்கார்ந்து இருக்கிறது அத்தனை பேரும் என் பிள்ளைங்க தான் அதுவும் என் பேவரட் பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க இந்த விழாவில் என்னை கல்லுக்கு அழைச்சதுக்காக ப்ரொடியூசர் சார் குமார் சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் சூரி தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கேன் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தானா என் பிள்ளைங்களெல்லாம் நேரில் பார்த்துருக்க முடியாது விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அவர் ஒருத்தர் தான் பேலன்ஸில் இருக்காரு சிவகார்த்திகேயன் அப்புறம் பவித்ரகனி சார் கசிக்குமார் சார் டூரி சார் அதை விட டூரி சார ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த இயக்குனர் அவருக்கு இந்த நேரத்துல நான் வந்து நன்றி தெரிவிச்சிருந்தேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நான் நிறைய நேரம் பேசல ஏன்னா ரொம்ப லேட்டா வந்தேன் ரசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணேன் செப்டம்பர் டென்த் அன்னைக்கு மேனேஜர் சார் என்னை கூப்பிடுறாரு பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து அதை வேண்டாம் சொல்லக்கூடாதுன்னு ஓகே சார் நான் எப்படியாவது கிளம்பி காரில் கிளம்பி கும்பகோணம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ரெண்டு மணி கார்ஷன் செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு நான் போய் கோவில்ல நல்ல சகுனம் பாருங்க நான் தான் வந்து இயக்குனரை மீட் பண்ணேன் நான் அவருக்கு முதல்ல எடுத்தோன்னு தேங்க்ஸ் தான் சொன்னேன் இந்த கேரக்டருக்கு என்ன செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார் ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு அதனால நன்றி சார் அந்த எடுத்தோன்னா அவருக்கு தேங்க்ஸ் சொன்னேன் அப்புறம் கதை எல்லாம் கேட்கிற கிடையாது நம்ம சொன்ன கேரக்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்க ஓகே அவ்வளவுதான் எனக்கு எதுவுமே தெரியாது நான் வந்து கேரளால இருந்து வந்திருக்காரு அப்பதான் ரெண்டு பேருக்கும் சசிகுமார் சார் எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை இருந்தது அதுக்கப்புறம் சமுத்திரபணி சார் வராரு ஆனா காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க நாங்க வேற ஒரு படத்துல காம்பினேஷன் நினைச்சிட்டோம் அப்படியா இப்ப வந்து அப்பெல்லாம் சொல்றாங்க சூரி சார் இந்த படத்துல அப்படியா எல்லாமே ஒரு ஆச்சரிய புறையிலே நான் கேட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த படம் நடிச்சேன்னு சொல்றதை விட வேலை பார்த்தேன் அவ்வளவுதான் அதுல டேரக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஒரு ஹேண்ட் பேக் எல்லாம் அடிக்கணும் வாட்ச் கட்டிக்கணும் இதெல்லாம் வந்து டேரக்டர் தான் வந்து ஃப்ரேம் பண்ணாரு நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன் நான் பிளாங்கா வந்திருக்கிறேன் சார் நீங்க தான் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்றேன் அப்படின்னு வில்சன் சாரோட நான் ஏற்கனவே அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுந்தர புருஷன்ல நான் ஆக்ட் பண்ணிருக்கேன் ஆஹ் அவரோட படம் ரிலீஸ் அப்போ நாங்க எல்லாரும் பொல்லாச்சியில படம் பாக்குறோம் ஒரு வேகம் ஷாட் போட்டதுக்கே அந்த பேட்டரே கிளாத் பண்ணியே அடங்கல அந்த சாங்ல சார் ஓகே அந்த அவரோட மறுபடியும் நான் போய் நடிக்கிறேன் நான் அவரை பார்த்தே சொல்றேன் ஓகே நோ மேக்கப் அப்பா அங்க ஒரு பெரிய ரிலீஃப் ஏன்னா மேக்கப் போட விட மாட்டாரு லிப்ஸ்டிக் கூட போட விட மாட்டாரு அந்த அளவுக்கு ஒருத்தருமே போடக்கூடாது ஹீரோயின் போட்டு வந்து உட்கார்ந்தது அப்ப நான் நினைச்சேன் தொடக்க சொல்ல போறாரு தொடக்க சொல்ல போறாரு அதே மாதிரிதான் நடந்தது ஆனா ஸ்கிரீன்ல பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு எல்லாமே இந்த படம் நடிச்சுட்டு இருக்கும் போது ஒரு நாள் நான் வந்து விடுதலை படத்தை வந்து சி தமிழ்ல பார்த்தேன் பாத்துட்டே என் வீட்டுலதான் நான் எந்திரிச்சு நின்னுட்டேன் இது சூரியா இது இது சூரியா இருந்த அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு நான் அவங்க கூட விரும்பலாம் பண்ணும்போது காமெடி தான் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன் சூரியா இது சூரிய ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த பாரியார் விஜய் சேதுபதி பிடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து ஜம்ப் பண்றாரு அங்க இருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அவரை மீட் பண்ண உடனே

ஒரு குடிக்கிற சீன் மாதிரி எதுவும் ஒன்று வச்சிருந்தார் சாரு அதுல நடிச்சுக்கும் போது சூரி சார் கொஞ்சம் காமெடி பண்ணா கூட எனக்கு சூரி தெரியவானா ஏன் டேரக்டர் சூரி தெரியவானான்றாங்க சூரி சூரியா தானே தெரியவாரு ஏன் வேணாங்கிறாரு எனக்கு அதெல்லாம் புரியல என்னதான் இங்க நாங்க அதையே கேட்கல நமக்கு சொல்லவும் இல்லை டக்கு டக்குன்னு சொல்லுவாரு டேரக்டர் ஆஹ் சூரி தெரியவேணா எனக்கு சுக்கன்தான் தெரியும் சொக்கன்தான் தெரியும் சூரி தெரியவானாமா என்ன ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியல ஆனால் இப்போ இவங்க எல்லாம் பேசுகிறத வச்சு இப்போ எனக்கு தெரியும் அதே மாதிரி ஃபைட்டு நைட் நைட் எஃபெக்ட் ஃபைட்டு மார்னிங்கெல்லாம் சீன் எடுத்துன்னு இருப்பாரு அப்பவே பாவம் இருக்கும் அவர் பாட்டுக்கு ஜாலியாக ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படியும் ஓடின்னு இருந்தவரை புழிஞ்சுட்டாங்க நல்லாவே புழிஞ்சாங்க அது நல்லா தெரிஞ்சது நல்லா புரிஞ்சு எடுத்துட்டாங்க அதே மாதிரி சசிகுமார் சார் வரும் எங்க எங்கள் என் தங்கச்சி சொல்வா சஷிக்குமார் சார் பாடம்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவள் எத்தனை தடவை போட்டாலும் உட்காந்து பார்ப்பாங்க நான் சொன்னேன் இதை தான் போன வாரம் பார்த்தல அதையே உட்காந்து இல்லைன்னா எனக்கு அவரை பிடிக்கும் அதனால நான் சொன்னேன் ஃபோனில் இந்த மாதிரி சசிகுமார் சாரோட நினைக்கிறேன் அப்படின்னா ஐயோ தயவு செஞ்சு அவரோட நின்று ஃபோட்டோ எடுத்துருந்தேன் எனக்கு கூச்சமா இருக்குது அவங்க கிட்ட போய் ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டேன் என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதனால உங்களோட ஒரு போட்டோ எடுக்கணும் அந்த ஷூட்டிங்கே வந்து நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன் எனக்கு கடைசி வரலாம் குமார் சார் தான் ப்ரொடியூசர் இருக்கிறதே தெரியாதுங்க டப்பிங் போகும்போது தான் எனக்கு தெரியும் எனக்கு டோட்டலா கதையும் தெரியாது யார் யார் நடிக்கிறாங்கன்னு தெரியாது யார் டேரக்டரும் தெரியாது செப்டம்பர் பத்தாம் தேதி லோகநாதன் சார் ஃபோன் பண்றாரு கன்ஃபார்ம் பண்றாரு பதினொன்னாம் தேதி காலையில புறட்டு போறேன் ரெண்டு மணிக்கு நடிக்க தான் தெரியுது டோட்டலா எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க ரொம்ப அதாவது என்னோட அசிஸ்டண்டே சொல்லுவாங்க ஐயோ இந்த படம் சீக்கிரம் ஏ இதுக்கு மேலதான் நம்மளை வச்சு வேலை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அவ்வளோ சந்தோஷமா ஒர்க் பண்ண படம் இது ஆச்சரியக்குரியோடவே ஒர்க் பண்ண படம் ஏன்னா விடுதலை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஹீரோ இருக்காரு இப்படி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காரு நமக்கு அப்படின்னு தெரிய வச்சது அதே மாதிரி மலையாளத்திலிருந்து வந்த ஹீரோ இருக்காரு பாருங்க

சார் கைப்பட்டிருப்பான் அவ்வளவு சூப்பரா எடுத்திருக்காங்க நான் ரொம்ப சந்தோஷமா நடிச்ச படம் இது சமீப காலத்துல நான் நடிச்சதுலயே ரொம்ப சந்தோஷப்பட்டு நடிச்ச படம் இது அந்த மாதிரி விரைவில் நான் வந்து சார் சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கிறேன் இதோட எத்தனை அப்படின்னா நான் இதை சொல்றதுன்னே தெரியல

சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா எனக்கு மட்டும் மதுரையில இருந்து மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க அதே மாதிரிதான் சூரி அவங்க ஹோட்டல்ல இருந்து கோலா உண்டை அது இது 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 இந்த சாப்பிட்டுல இருந்து சந்தோஷமா இல்லாம எப்படி இருப்பேன் பின்ன அந்த ஷூட்டிங்ல சந்தோஷம் பார்த்து முக்காசி அந்த சூரி சார் மதுரையில இருந்து சாப்பாடு எடுத்து தேனியில கொடுப்பாரு அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா வேலை செஞ்சிருக்கோம் ஒரு ப்ராஜெக்ட்ல அப்படின்னாவே அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் எங்களுடைய சந்தோஷங்கள் அந்த நிச்சயமாக ஒரு வெற்றி ப்ராஜெக்டா கொண்டு வரும் அதை மேலும் வெற்றி ஆகிறது உங்க கையில எல்லாம் இருக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட அன்பார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறேன் லேட்டா வர்றமா லேட்டஸ்ட் வரமாட்டது முக்கியம் இல்ல வந்தா எல்லா கண்டிப்பா இப்படி சொல்றமா அப்படின்றது மட்டும் முக்கியம் அது அவங்களால மட்டுமே முடியும் இந்த படத்துல ப்ரொடியூசர் யாருந்தது டப்பிங்ல தெரிஞ்சிருக்கு அதுக்குள்ள அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசர் ரெடி பண்றாங்கன்னா அது வடிவம் செய்யமா மட்டும்தான் தேங்க்யூ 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 சோ மச் தொடர்ந்து நெக்ஸ்ட் யார் வர போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா நடிகர்களுக்கும் இந்தியாவில இருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் இவர் படத்துல ஓகே இந்த ஒரு நேரத்துல இயக்குனர் சொன்ன மாதிரி படத்தோட மூன்றாவது